ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரோம்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்க ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். மன்னிக்கணும், வீடியோ போட்டு இப்போது பத்து நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா நம்மளோட மொபைல் வந்து சிஸ்டத்தில் கனெக்ட் பண்ணும்போது வைரஸ் ஆகி மொபைல் வந்து ஹேங் ஆகிடுச்சு. என்னன்னாக்கா டிஸ்பிளே வந்து காட்டலை, நம்ம யூஸ் பண்ணுறது அளவுக்கு ஆக்டிவிட்டி எதுவும் ஆகலை. அதனால் மொபைல்லேருந்து சிம்மை நான் கழட்டலை, கழட்டாமல் அப்படியே சர்வீஸ் சென்டரில் கொடுத்தனால ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட நான் மொபைல் வாங்குறதுக்கு. அதனால் யாருக்குமே நான் காண்டாக்ட் பண்ண முடியல, கால் பண்ண முடியல. நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, கால் பண்ணியிருக்கேன், ரிப்ளை பண்ண முடியல. எனக்கு மொபைல் வந்து சில சமயம் ஆட்டோமேட்டிக்காக ஆன்லைன் காட்டும், ஆட்டோமேட்டிக்காக ஆஃப்லைன் காட்டும். எனக்கு டச்சு சரியாக வேலை செய்யலை. ஏன்னா சிஸ்டத்தில் போட்டதுனால அது நிறைய ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அதனால இந்த மொபைலில் தவிர வேறு மொபைலில் சிம்மை கழட்டி போட்டால் எந்த அப்டேட்டுமே வராது. அதனால தான் சிம் அந்த மொபைலில் இருக்கிறத விட்டுட்டுன்னு சொல்லி சர்வீஸ் சென்டரில் விட்டுட்டேன். நிறைய பேர் கால் பண்ணியிருக்கேன், மெசேஜ் பண்ணியிருக்கேன், தயவு செஞ்சு மன்னிச்சிக்கோங்க. ஏன்னா சரியான யாருக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணலை, ரிப்ளை பண்ணுங்கலாம் என் மேலெல்லாம் கொஞ்சம் கோவத்தில் வருத்தத்தில் இருப்பீங்க. அதுக்காக தயவு செஞ்சு மன்னிச்சிடணும். ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணியிருக்கீங்க, மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, கொரியர் போடலை, ரீச் ஆகலைன்னு சொல்லி நிறைய பேர் வருத்தம் தெரிவிச்சிருக்கீங்க. அதுக்காக மறுபடியும் மீண்டும் மீண்டும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மொபைல் சரியாயிடுச்சு, சர்வீஸ் சென்டர்லேருந்து வாங்கிட்டேன். இன்றைக்கி மதியம் ரெண்டு மணிக்கு தான் வாங்கினேன். வாங்கினதுக்கப்புறம் நிறைய பேருக்கு நல்லா மெசேஜும் போட முடியல, ரிப்ளையும் பண்ண முடியல. தயவு செஞ்செல்லாம் மன்னிச்சிங்கன்னு மறுபடியும் கேட்டுக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் சாரி சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னாக்கா நாளையிலேருந்து யார் கால் பண்ணாலும் நான் பிக்கப் பண்ணுவேன், மெசேஜ் பண்ணுவேன், ரிப்ளை பண்ணுவேன். சரிங்களா? தயவு செஞ்சு எதுவும் தப்பாக நினைக்க வேணாம். நிறைய பேர் கால் பண்ணல, பிக்கப் பண்ணல, மெசேஜ் பண்ணி ரிப்ளை பண்ணலங்கிறனால ஏதோ ஏமாற்றிட்டேன், வந்துட்டு போயிட்டேன், இதெல்லாம் தப்பாக நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படி யாரும் நினைக்க வேண்டாம். என்கிட்ட பொருள் கேட்டவங்களுக்கு கண்டிப்பாக நாளைக்கு எல்லாருக்குமே கொரியர் பண்ணிவிடுவேன். ஏன்னா யாருக்குமே நான் சரியாக கான்டாக்ட் பண்ண முடியல. நம்ம நீங்கள் அட்ரஸ் அமைச்சது எல்லாமே மொபைலில் இருந்ததுனால யாருக்கும் என்னால் கொரியர் சரியாக போட முடியல. அட்ரஸ் இல்லாதனால எல்லாம் வெயிட்டிங்கில் வச்சுட்டேன். உங்களோட ஆதங்கம் எல்லாமே நீங்கள் அனுப்புகிற மெசேஜ்லேயும் கால்லையும் தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால் சாரி கேட்டுக்கிறேன் மறுபடியும். எனக்கா தொடர்ந்து நம்மளுக்கு நம்ம சேனலில் வீடியோ போட்டுட்ருப்போம், பதிவுகள் வந்துகிட்ருக்கோம். உங்களுக்கு தொடர்ந்து நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன், ரிப்ளை பண்ணியிருப்பேன். உங்களுக்கு கால் பிக்கப் பண்ணுவேன், வாட்ஸ்அப் மெசேஜ் ரிப்ளை வந்துகிட்ருக்கோம். சரிங்களா? யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். அதாவது பழைய ஆளுங்களாக இருந்தாலும் சரி, புது ஆளுங்களை யார் கால் பண்ணியிருந்தாலும் சரி, இனி உங்களுக்கு காலுக்கு பதில் வந்துட்டுருக்கோம், ரிப்ளை வரும். சரிங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா, அஞ்சாம் தேதியிலேருந்து பிப்ரவரி அஞ்சுலேருந்து online class ஒன்லி வாட்ஸ்அப்பில் மட்டும். எனக்கா பேசிக், அதாவது மாந்திரிகத்தோட அடிப்படை எல்லாமே அதில் நான் பதிவு போட போகிறேன். மாந்திரிகம் அடிப்படையிலேருந்து எப்படி வரணும், அதாவது வந்து குரு வணக்கம், உடல் கட்டு, திசை கட்டு, மந்திர சாதனை, எந்திர சாதனை நிவர்த்தி, அதே போலனாக்கா மாந்திரிகத்தை எதுக்காக பண்ணுறோம், என்ன விஷயங்கள் பண்ணுறோம், என்னென்ன விஷயங்கள் பண்ணால் என்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லி இதுன்றேன். அதே போல் நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை எதுக்கு எதுக்காக பண்ணுறோம், என்ன பண்ணுறோம், எந்த தெய்வத்தை பண்ணலாம், எந்த தெய்வத்தை பண்ணக்கூடாது, எந்த தெய்வத்தை பண்ணினால் சீக்கிரம் சித்தியாகும், எந்த தெய்வத்தை வந்து பண்ணக்கூடாது, எந்த தெய்வம் வந்து பழி வாங்க இது வாங்காது, மாந்திரிகத்தில் அதோட சைடு எஃபெக்ட்டு என்னென்னங்கிறத நான் இது அந்த முப்பது நாள் கிளாஸில் நான் சொல்ல போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க நான் என்னன்னா, நான் வாட்ஸ்அப் லிங்க் அனுப்புகிறேன், அந்த குரூப்போட லிங்க்கு, அந்த லிங்கை டச் பண்ணி உள்ளே வாங்க. ஒன்லி அட்மின் நான் மட்டும் தான் மெசேஜ் போட முடியும். நீங்கள் வந்து மெசேஜ் எதுவும் அந்த குரூப்பில் போட முடியாது, சரிங்களா? அஞ்சாந்தேதியிலேருந்து உங்களுக்கு என்னென்னாக்கா தொடர்ந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பதிவு, மாந்திரிகத்தோட அடிப்படை எல்லாமே காலையில் பத்து மணிக்கு நான் பதிவு போடுறேன். வேணுங்கிறவங்க உள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னன்னாக்கா அந்த கிளாஸுக்கு ஃபீஸ் எவ்வளோன்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் எல்லாத்தையும் விளக்கமாக சொல்லி நான் உங்களுக்கு பதிவு போடுறேன். அதில் ஃபாலோ பண்ணி உள்ளே வந்துக்குங்க. தயவு செஞ்சு நம்பிக்கை இருக்கிற ஆளுங்க மட்டும் உள்ளே வாங்க. அதுக்கு தொகை எவ்வளோன்னு சொல்லி நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன். நீங்கள் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க வாங்க, விருப்பம் இல்லாதவங்க தயவு செஞ்சு வந்து என்னோடய டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். அஞ்சாந்தேதியிலேருந்து இந்த அஞ்சுலேருந்து அடுத்த மாதம் அஞ்சாந்தேதி வரையும் online class. ஏன்னாக்கா நான் வந்து லைவாக கிளாஸ் எடுக்க மாட்டேன். மாந்திரிகத்தை அடிப்படையிலேருந்து என்னென்ன விஷயங்கள் வேணுமோ அது எல்லாமே லைவாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு நான் வந்து குரூப்பில் அப்லோட் பண்ணுவேன். என்னென்ன பொருள் அப்படிங்கிறத, மாந்திரிகத்தை என்னென்ன பொருள் பயன்படுத்தணும் முத கொண்டு நான் இப்போது ஆடியோவாக உங்களுக்கு பேசி வீடியோ ரெக்கார்ட் போட்டுட்ருக்கேன், பதிவு போட்டுட்ருக்கேன். அது வந்து என்னென்ன பொருள் அப்படிங்கிறத எல்லாத்தையும் லைவ்லேயே உங்களுக்கு வீடியோவில் காமிச்சு நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்க போகிறேன். அந்த கிளாஸ் எடுத்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி நான் குரூப்பில் அப்லோட் பண்ண போகிறேன், வாட்ஸ்அப் குரூப்பில். விருப்பப்படுறவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க தயவு செஞ்சு உள்ளே வாங்க. நம்பிக்கை இல்லாதவங்க தயவு செஞ்சு யாருமே நம்மளை வந்து டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் உள்ளே வாங்க. எனக்கு அஞ்சாந்தேதி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து online class ஸ்டார்ட் ஆகுது. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் உள்ளே வாங்க. மாந்திரிகை பற்றின விஷயங்கள் நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லித்தரேன். சந்தேகம் இருக்கிறவங்க கேட்டுக்கலாம். அதே போல் மாந்திரிகத்தில் சில விஷயங்கள் தெரியும், சில விஷயங்கள் தெரியாதவங்க எல்லாருக்குமே அதை நான் சொல்லித்தரேன், சரிங்களா? என்னக்கா நிறைய பேர் நிறைய சந்தேகம் கேட்குறீங்க, அதை எனக்கு சொல்ல முடியல. இன்னும் இப்போ நீங்கள் கேட்குற டைமுக்கு இந்த இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையை பயன்படுத்தி சந்தேகத்தை தீர்த்துங்க. அதே போல் இதில் என்னக்கா வசிய மருந்து செய்யறது எப்படி, வசிய மை செய்யறது எப்படி, அதே போல் தொழில் வசியம், ஆண் பெண் வசியம், இந்த மாதிரி விஷயங்களும் அதில் சொல்லிக் கொடுப்போம். இந்த கிளாஸில் முப்பது நாள் கிளாஸ் நடக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க, விருப்பப்படுறவங்க மட்டும் உள்ளே வாங்க. அதே போல் நம்மள்ட்ட அந்த தேவை மாந்திரிகத்துக்கு தேவைப்படுற பொருள் எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்கும். எந்திரங்களோ, தாயத்துக்களோ, மூலிகைகளோ எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்கும். அதே போல் மாந்திரிக சம்மந்தப்பட்ட புத்தகங்களோ, கைடு எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்கும். விருப்பப்படுறவங்க நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். நான் யாரையும் கம்பல் பண்ணலை. என் கிளாஸில் வரவங்களுக்கு என்னென்ன பொருள் என்னென்னாக்கா நான் சொல்கிறேன். ஜாயின் பண்ணுறவங்களுக்கு உங்களோட அட்ரஸ் எனக்கு வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க. அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கைடு கிளாஸு முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த கைடு நான் கொடுப்பேன். கிளாஸு முடியாமல் நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா கிளாஸ் நடந்துட்டு இருக்கும்போது அரைக்குறையாக ஆர்வ கோளாறுல போய் கைடில் இருக்கிறத பார்த்து எதுவும் பண்ணக்கூடாது. அதனால தான் இப்போ தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் கிளாஸில் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நான் கிளாஸில் வீடியோ அப்லோட் பண்ண பண்ண நீங்கள் நோ நோட்ஸ் எடுத்துங்க. நோட்ஸ் எடுத்துகிட்டு அதில் நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தொடர்ந்து ஒவ்வொரு விஷயங்களும் நான் சொல்கிறது புரியும், உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும், சரிங்களா? அதே போலனாக்கா தெய்வம் நம்மள்ட்ட எப்படி பேச வைக்கிறது, நம்ம உடம்புல இருக்கிற குண்டலினி எப்படி எழுப்புறது, பாசிட்டிவ் எனர்ஜி எப்படி வர வைக்கிறது, நெகட்டிவ் எனர்ஜி எப்படி வந்து அதை நம்மள்ட்ட இருந்து ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அதில் சொல்லுவேன். நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து இதில் வந்து அந்த ஆன்லைன் கிளாஸில் மாந்திரீகம், அதாவது ஜோதிடம், சித்த வ சித்த வைத்தியம், அதாவது மூலிகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல்னாக்கா சில மறைமுகமான விஷயங்கள், சொல்லப்படாத விஷயங்கள்லாம் அந்த கிளாஸில் நான் சொல்லுவேன். வந்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஆர்வம் இருக்கிறவங்க நம்மளோட குரூப்பை லிங்கை டச் பண்ணி அதில் டிஸ்கிரிப்ஷன் அப்லோட் பண்ணுறேன். அதில் வந்து உள்ளே டச் பண்ணி உள்ளே வாங்க. என்னென்னாக்கா நான் எவ்வளோ பைசான்னு சொல்லி ஃபீஸு அதில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதி அனுப்புகிறேன். அதில் நீங்கள் வந்து உள்ளே பார்த்துட்டு எனக்கு அமௌண்ட்டை அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களை குரூப்பில் ஆட் பண்ணிடுவேன். அஞ்சாந்தேதியிலேருந்து நீங்கள் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்கள் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கும். இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணி மேலும் மேலும் மற்றவங்க தங்களோட வளர்ச்சி பாதையும் மற்ற விஷயங்கள் தங்களுக்கு உண்டான இந்த மாந்திரிகம், ஏவல், பில்லி சூனியங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தங்களை பாதுகாத்துக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு சொல்லி இந்த இடத்த நான் சொல்கிறேன். எல்லோரும் இதை பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.